ஓலப்பாளையத்தில் நடக்கிற கண்ணா தேர் திருவிழா இன்னும் ஒரு நாலு நாள் தான் நடக்க இருக்குது. எட்டாம் தேதி ஆரம்பிச்சு பதினேழாம் தேதி வரையும் சொன்னாங்க. இன்னைக்கு தேதி பதிமூணு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. கண்ணுக்குட்டியெல்லாம் அதிகமான அளவில் கண்ணுக்குட்டி தான் வந்திருக்கு. பூர்ணி மாடு கொஞ்சம் இருக்குது, வண்டி மாடு, பசு மாடுகள்லாம் ஓரளவுக்கு தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன கண்ணுக்குட்டி தான் அதிகமாக இருக்குது. தென் மாவட்டங்கள்ல அதிகமாக கண்ணுக்குட்டியை தான் விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் நேற்றே நிறைய கண்ணுக்குட்டி சேல்ஸ் ஆகிருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான், இன்னும் ஒரு ரெண்டு நாள்லேயே ஸ்லோ ஆகிடும். அதுக்கப்புறம் சந்தை கலைய ஆரம்பிச்சிடும். போய் பார்க்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க இன்னும் ஒரு ரெண்டு இல்லை அதிகபட்சம் மூணு நாள் தான். ஏன்னா நம்ம பதினேழாம் தேதியெலாம் போனோம்னா மேக்ஸிமம் ஒன்றுமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு முந்திக்க.